இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிடிசியில வந்து கொரியர் பண்ணிருக்கோம் ஒரு அண்ணனுக்கு. அவர் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு பேஸ் பண்ணிருக்காரு. டிரான்ஸ்போர்ட் ஆளுகிட்ட நம்ம கொடுத்துருக்கோம். ஏ டு இசட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோவா நம்ம எடுத்திருக்கோம். அதை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கஸ்டமருக்கு நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். டிரான்ஸ்போர்ட்லயும் உங்களுக்கு டுவெல் டேஸ்ல வந்து கன்னியாகுமரி கேரளால கிடைக்கும் உங்களுக்கு. அப்ப அந்த கேரளால இருந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து அவங்க வீடு இருக்கு. அவங்க டோர் பை டோர் ஆப்ஷனே கொடுத்துருவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ஓசி பாத்தீங்கன்னா கார் வர்றதுக்கும் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே அவங்க வீட்டுக்கு நம்ம கொரியர் அனுப்பிடுவோம். இதே போலதான் ப்ராசஸ் உங்களுக்கு தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஆர்டிஓல பாத்தீங்கன்னா எல்லாமே எவ்வளவு கட்டுறாங்கன்னு தெரியும். இந்த வண்டியோட இன்வாய்ஸ் பாத்தீங்கன்னா பிப்டீன் லேக் வருதுன்னா இதுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ். அதுல வந்து நம்ம டூ தௌசண்ட் செவன்டீன் எடுக்கிறோம்னா அதுல minus two twenty four இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ ரன்னிங் ஆகுது. அப்ப அதுல வந்து உங்களுக்கு மைனஸ் பண்ணிட்டு ஒரு மூணு பர்சன்டேஜ் கம்மி பண்ணுவாங்க. மீதியை நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஆர்டிஓல பே பண்ற மாதிரி இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டா நம்ம சொல்லணும்னா ஒரு லட்சத்தி ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு நம்மளுக்கு தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு செலவாகுங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ஆகுங்க. அது இல்லாம அடிஷனலா நம்மளுக்கு தர காசா இருக்கும். ஆனா இந்த வண்டி பாத்தீங்கன்னா கம்மியான விலையில நம்ம பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். இந்த லெவலுக்கு ஒரு ஜென்யூனா கிடைக்காதுங்க. அந்த லெவலுக்கு தெளிவா இருக்கும். மீதி உங்களுக்கு ஒன் பை ஒன்னா வந்து நம்ம அங்க டோர் டெலிவரி எப்படி பண்றோன்றது, கஸ்டமர் ரிவ்யூன்றது ஏ டு இசட் நான் வந்து இதுல அப்லோட் பண்றேன். குடுவால இப்ப பாத்தீங்கன்னா கண்டெய்னர்ல நம்ம தான் போய் ஏத்த போறோம். அதோட வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேங்க. வண்டி உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டா வந்து சேரும். நம்ம பாக்குற வண்டி அப்படிதாங்க இருக்கும். ஏன்னா அது வீடியோ மூலியமா காட்டுறேன், வாயின் வார்த்தையா சொல்லாம. நிறைய பேர் இங்க கரோல் பாக் எல்லா இடத்துக்கும் வராங்க. ஆனா வந்து பார்த்துட்டு நல்ல வண்டி அமையமா போறாங்க. நம்ம கிட்ட வாங்க, நம்பிக்கையா இருங்க. ஓகேங்க, வீடியோ கண்டிப்பா பண்ணலாம். நண்பர்களே பார்த்திருப்பீங்க, நம்ம அந்த நண்பர்களுக்கு வாங்கிட்டோம். இப்ப காரை பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூனா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க. சைக்கிள் பிளஸ் தான், நல்ல ரேட்ல தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா கஸ்டமர் கிட்ட இருந்தாங்க இருக்கும். நம்ம எடுக்கிற காரே கஸ்டமர் கிட்ட இருந்தா எடுத்து கொடுப்போம். இந்த சும்மா டீலர் கிட்ட அப்படி எல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்காது. இந்த காரை பாத்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்புறோங்க. டிரான்ஸ்போர்ட்ல எப்படி லோட் ஆகுது, எப்படி அங்க கண்டெய்னர்ல இருந்து இறக்குறாங்க, எப்படி நம்ம கஸ்டமர் வாங்குறாங்க, அவங்களுக்கு என்ஓசி இன்வாய்ஸ் எல்லாத்தையும் நம்ம இன்க்ளூட் பண்ணியே கொடுக்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த வீடியோ மூலியமா தெரிவிச்சிருங்க. இது ஏன் நம்ம சொல்றோம்னா, இணையதளத்து மூலியமா நீங்க வர முடியாத நபர்கள் நம்மளுக்கு எப்படி பணம் செலுத்துறாங்கன்னா கஸ்டமரோட அக்கௌண்ட் நம்பருக்கு அவங்க ஃபுல் டீட்டெயிலா வந்து நம்ம சொல்லிடுவோம், அதை அனுப்பிடுவோம். அந்த பேங்க்குக்கே அவங்க வந்து மணியை டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க. அந்த மணியை டிரான்ஸ்பர் பண்ணிட்ட பிறகு நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நம்ம வாங்கிடுவோங்க. இதை அவங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணிடுவோம். டிடிசில வண்டி வந்து கண்டெய்னர் மூலியமா அவங்க கைக்கு வந்துடும். அதையும் நான் வீடியோ பதிவு பண்றேன். நேத்து கூட நம்ம ஒரு இனோவாவை கொடுத்துருக்கோங்க. அந்த இனோவாவை பாத்தீங்கன்னா காலையில கொடுத்துட்டு நம்ம நைட்டுல அவங்க பை ரோடு வழியாவே எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் நம்ம ஆயில் சர்வீஸ்ல எல்லாமே பக்கத்துல இருந்து பண்ணி கொடுத்தோம். ஆனா அதை வீடியோ எடுக்க முடியுமான்னு கேட்டா எடுக்க முடியாதுங்க. ஏன்னா அது பக்கத்துல இருந்து வேலையும் இருந்து கொஞ்சம் வேகமாக அது எல்லாமே பார்த்துருக்கிறதுனால அதை வீடியோ பதிவு போட முடியல. இதே போல எல்லா வண்டியும் நம்ம எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். டைரக்டா வந்தாலும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். இணையதளத்து மூலியமா நம்மளுக்கு அமௌண்ட் போட்டாலும் ஏகப்பட்ட வண்டியை சிறப்பா எடுத்து கொடுத்துருக்கோங்க. மேலும் இந்த வீடியோல கண்டினியூ பண்ணலாம். நன்றிங்க, வணக்கம்.
பார்த்துங்க நண்பர்களே, இதே போல தான் நம்ம ஒவ்வொரு காரையும் எடுத்து கொடுக்குறோம். இது நம்ம அண்ணனுக்கு எடுத்து கொடுக்குறோம். பார்த்துங்க, எத்திஎஸ் இது என்னவா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது வண்டி. இதே மாதிரி தான் நான் எல்லா கஸ்டமருக்கு எடுத்து தரது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கிட்ட இருக்கிற வண்டி. இங்கே ஒரு பார்க்கிங் ஏரியாவில் வர சொல்லி இதை நாங்கள் பார்த்து எடுத்து கொடுக்குறேன் கம்மியான பட்ஜெட்டில். இதே போல் உங்களுக்கும் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்க.
நண்பர்களே, நான் தான் உங்கள் meesakaran. நம்ம பார்த்தீங்கன்னா டெல்லியில தான் இருக்கோம். ஏன்னா நிறைய நாள் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணல. ஏன்னா இங்க டெல்லியில டீலர்கிட்ட நம்ம காரை எடுக்கிறது இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் கார், அதில் டென்ட் பெயிண்ட்லாம் அடிச்சு கொஞ்சம் வரதாகும். அது நிறைய பேர் எடுத்துட்டு நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா அது நம்ம எடுக்கிறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்ட் கஸ்டமர் கிட்ட தான் எடுக்கிறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா இடையில நமது மொபைல் தொலைஞ்சு விட்டது. நிறைய காரை நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். அது கஸ்டமர் போட்ட பதிவு எல்லாமே அந்த மொபைலோட போயிடுச்சு. அதுக்கடுத்து புது மொபைலை வாங்கி நம்ம யூடியூப் சேனலை மறுபடியும் அந்த ஜிமெயில போட்டு ஓபன் பண்ணி அந்த ப்ராசஸ் எடுக்கிறதுக்கே கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அதுதான் முக்கால்வாசி. மீதிப்படி எல்லாமே கான்டாக்ட் பண்றவங்களுக்கு எல்லாம் சிறப்பா எடுத்து கொடுத்துதான் இருக்கேன். இப்போ நேற்று கூட பாத்தீங்கன்னா டாடா நெக்ஸான் ஒன்று எடுத்து கொடுத்தோம். எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாரு கேட்டிருக்காங்க, ஹோண்டா சிட்டி கேட்டிருக்காங்க, ஐ டுவெண்ட்டி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த மூணு பேருக்குமே உடனே எடுக்க முடியாது. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒண்டிக்கு முடிஞ்சோடனே அடுத்ததுக்கு ஒண்டிக்கு நான் வரேன். ஆனா ஒண்டிக்கு இரண்டு நாள் தேவைப்படுது காரு நம்ம எடுக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம அங்க போய் காரை அனலைஸ் பண்ணுவோம். போயிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்து அது டயர் எப்படி இருக்கு, இன்ஜின் எப்படி இருக்கு, அது கஸ்டமர் கிட்ட இருந்தாலும் சரி அந்த லொகேஷன் போயிட்டு கார் ஓகேவா ஓட்டி பார்த்துட்டு, அப்படி இல்லையா நம்மள்கிட்ட சொல்லிடுவோம். ஆனா இந்த கார் நல்லா இல்லைன்னா கொஞ்சம் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, நான் அடுத்த கஸ்டமருக்கு ஃபோன் கனெக்ட் பண்ணி அவங்க லொகேஷன் போடுவோம், அங்க போய் பார்ப்போம், எது நல்லா இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டம் தான். கடலூர் மாவட்டத்துல ஓட்டி, அந்த ஓட்டின்னு சொல்ற இடத்துல பாத்தீங்கன்னா நாலு கார் இடையில நம்ம இறக்குறோம். அதையும் நிறைய நம்ம சேல்ஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டோம். அதனால யாருமே குறை சொல்ற லெவலுக்கு இருக்காது. எல்லாத்துக்கும் நம்ம பர்ஃபெக்டா தான் பண்றோம். எனக்கு எப்படி எடுப்போமோ அதே தான் மத்தவங்களுக்கு மாதிரி. என்ன ஒண்ணு, சில நேரங்கள் அதை பார்க்கக்குள்ள நம்ம நினைச்சு பார்க்காததுதான் மொபைல் மிஸ்ஸிங்கா இருக்கும். ஏன்னா நம்ம மொபைல்ல தான் இணையதளத்தை நம்ம இங்க எடுக்கிறது, காரு எல்லாமே பதிவீடு பண்றது. அப்ப அந்த வீடியோவை என்ன பண்றது, அப்பப்போ உடனே எடிட் பண்ண முடியாது. ஏன்னா காலையில நம்ம ஒரு வேலை போறோம்னா அது மாலையில முடிஞ்சு வந்தோடனே நம்ம பாத்தீங்கன்னா இங்க ரூம்ல தான் இருக்கோம். டெல்லியில டெல்லியை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா இங்க நம்ம ஹோட்டல்ல சாப்பிடுறது கிடையாது. நம்ம ரூம்லயே எல்லாமே ஃபெசிலிட்டியா இருக்கும், சமைச்சு சாப்பிடணும். அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் கிடைக்காது. அதுக்கடுத்து பொழுதன்னைக்கும் நிறைய போன்ஸ் வரும், அவங்களுக்கு நம்ம சரியான ரீசன் கொடுக்கணும். அப்ப அவங்களுக்கு கிளாரிபிகேஷன் சில பேருக்கு நான் என்ன சொல்றதுன்னா, இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா சில வண்டி ஒரு லட்சம் ரூபாய் அப்படிலாம் வாங்குறாங்க, நம்ம தமிழ்நாட்டிலே வாங்குங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய டிஃப்ரெண்ட் ஒண்ணும் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா tax ten to டுவெல் பர்சன்டேஜ் வந்து சில வண்டிக்கு மாறுபடுது. ஒரு அஞ்சு லட்சத்துக்குள்ள இருக்கா அதுக்கு ஒரு டேக்ஸ் வருது, பத்து லட்சத்துக்குள்ள இருக்கா அதுக்கு ஒரு டேக்ஸ், பதினஞ்சு லட்சத்துக்கு மேல அதுக்கு ஒரு டேக்ஸ். ஆனா பாண்டிச்சேரியில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. இது வந்து நூத்துக்கு நூறு ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாண்டிச்சேரியில இருக்கீங்கன்னா இது ஒரு காரை எடுக்கக்குள்ள ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்ன்றது உட்காந்த இடத்துலயே சம்பாதிக்கக்கூடிய பிசினஸ் தான். ஆனா நல்ல காரை எடுத்தா மட்டுமே. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சாத்தியம்தான். இப்ப டேக்ஸ் உயர்ந்ததுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நிறைய டீலர்ஸ் வந்துட்டாங்க. இங்க டெல்லியில பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ஒரு ரூமுக்கு வந்து பணக்கட்டோடையே இருப்பாங்க போல. கார் வந்தாலே ஒரு நல்ல காரு போய் பார்த்தாலே உடனே முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நான் இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இல்ல நீங்க நம்மளோட ப்ரொசீஜர் இது அப்படின்னு சொல்லிட்ட பிறகு வண்டி வருத உடனே தகவல் சொல்லுவாங்க. உடனே அந்த டோக்கனை போட்டு நம்மளுக்கு நிறுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா இது நல்ல வண்டிக்கு என்னைக்குமே டிமாண்ட் தான். நிறைய பேர் கேட்கறது எத்தியாஸ், ஆஹ் இந்த இனோவா அப்படி கேட்கறாங்க. இனோவா நூறு வண்டி இருக்குன்னா அதுல இருக்கிறது அஞ்சு வண்டி தான் நல்லா இருக்கும். மீதிபடி நீங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினேழுலயே முடிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து வெளியே தான் விட்டு பார்த்துருப்பாங்க, என்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அப்படிதான் இருக்கும். அப்ப நல்ல ஒரு ஜென்யூனுக்கான வண்டி வந்து மார்க்கெட்ல எப்பயுமே ரேட் இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கார் டுவெண்ட்டி ஃபோர் வந்து எடுத்துறாங்க ஃபுல்லாவே இங்க டெல்லியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எடுத்து கை மாத்தினாலே ஒரு லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கக்கூடியதுதான் இந்த தொழில். அதனால இதையும் நீங்க பண்ணுங்க, அதை கரெக்டா பார்த்து பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன்னா இந்த கரோல் பாக் ஜெண்டே வாலா இந்த டீலரை பார்த்து இது பண்ண தேவையில்ல. இனிதுல ஓஎல்எக்ஸ பார்த்து நிறைய பேர் நமக்கு சொல்றாங்க. அப்ப அது கூட பாத்தீங்கன்னா சிலது உண்மையா இருக்கு, முக்கால்வாசி ஃபேக்கா இருக்கு. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, டீலர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. இணையதளம் மூலியமா யூடியூப் நானே இப்ப ஏன் வீடியோ போடுறது இல்ல, அது நம்மளுக்கு நல்லா இல்ல. நம்ம எடுத்து கொடுக்குறோமா ஓனா பார்த்து கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்குறோம். ஒரு மூணு கார் எடுத்து கொடுத்தாலே மாசத்துக்கு எனக்கு போதுமானதா இருக்கு. அது இங்க நம்ம சந்தோஷமா இருக்கணும் வைங்க. ஆனா கஸ்டமருக்கும் நல்ல ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கு. எனக்கு வீடியோ போட்டு தான் இந்த தொழில் வரணும் கிடையாது. ஒன்னைக்கு எடுத்து கொடுக்கறதுல அவங்க ரெக்கமெண்ட் பண்றதுல இருந்து எல்லாமே வந்துகிட்டு தான் இருக்கு. அதை நான் போதுமானது செஞ்சாலே போதும். ஏன் நான் சொல்றேன்னா நிறைய பேர் கரோல் பகு இங்க வந்துடுறாங்க. மார்க்கெட்டை பார்த்துட்டு இணையதளத்தை பார்த்துட்டு ஐயோ இங்க இப்படி இருக்கும், இங்க வந்துட்டா என்னடா அந்த காரை இல்லடா வேற காரை காட்டுறாங்க, ரேட் ஒரு மாதிரியா சொல்றாங்க. இங்க இருந்து வாங்கிட்டு வந்து போன பிறகு இன்ஜின்ல தான் நிறைய ஃபால்ட். இந்த அஞ்சு விரல பாத்தீங்கன்னா எல்லாமே சேமா இருக்காது. அதே போலதான் இங்க நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. அதை நம்ம வந்து ஒரு கைட்னஸான ஆளை வச்சு எடுக்கிறது ஒரு பெட்டரா இருக்கும். ஏன்னா என்னைக்குமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அது லாஸ் ஆகக்கூடாது. ஏன் இந்த வீடியோ பதிவுல நான் சொல்றேன்னா நிறைய பேர் கேட்கறாங்க இல்லைன்னா நீங்க டெல்லியில தான் இருக்கீங்க, டெல்லியில தான் இருந்து எடுத்துக்கொண்டு இருக்க, பட் வீடியோ போடுறதுல ஒரு ஆர்வம் இல்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த மொபைல் கொஞ்சம் தொலைஞ்சது ஒரு காரணமா இருந்தது. சரி இருந்தாலும் நம்ம பதிவிடு இன்னைக்கு போடுவோம். அதே போல நிறைய பேர் கால் பண்ண வேணாம் தான் சொன்னேன். ஏன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் வருவோம், அது ஒரு பேப்பரை முடிப்போம், அதுக்கடுத்து இங்க சமைப்போம், அதுக்கடுத்தது எல்லாம் பேசணும், அதெல்லாம் ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றது இருக்கும், அதுக்கடுத்து மத்தவங்களோட பேசுறதா இருக்கும். அப்ப இதுல எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை பண்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்காது. ஃப்ரீயா இருக்கக்குள்ள நானே அடிக்கிறது தான். அது கொஞ்சம் சில நண்பர்கள் புரிஞ்சு வந்து வாட்ஸ்அப் மூலியமா பதிவீடு போடுங்க.
மேலும் தகவல் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. நான் நாளைக்கு கூட டெலிவரி கொடுக்குறேன். கார் கொடுக்குறப்பயே அந்த கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இங்க இருந்து பண்றோம், நம்ம பண்ற சர்வீஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். அதுக்கு மீறி டெல்லிக்கு வந்தா பார்த்து பக்குவமா தேடுங்க. அப்படி இல்லை நீங்க பாருங்களேன், நீங்க பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க, இணையதளத்துல நாங்க இதை பார்த்துருக்கோம், நீங்க அந்த லொகேஷனுக்கு போங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் இங்க பாக்குறேன், உண்மையா இருந்தா வாங்க, இல்லைன்னா வேணாம்னு நான் சொல்லிடுவேன். அதனால.
அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க இங்கே வேற யாரும் இருக்காங்களோ அவங்க மூலியமா எடுக்கலாம். இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மகிட்ட சொல்லுங்க, சர்டிஃபிகேஷனோட எடுத்து கொடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா எனக்கு எடுக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கு எடுப்போம். வண்டி நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா பொறுமையாக இருக்குன்னா அடுத்த வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்ல போகிறோம். ஏன்னா நீங்கள் வேஸ்ட்டாக அவ்வளோ தூரம் வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே நம்ம மறுபடியும் நாலு இடத்துல போய் பார்த்தாலுமே ஒழுங்கான வண்டி உடனே கிடைக்கணும்னு கிடைச்சா கிடைக்காது. அதனால ஒரு கைட்னஸ் என்றைக்குமே சரி உங்ககிட்ட கேட்டு அவங்க சொல்லிட்ட பிறகு வரணுன்றதை பாருங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய வீடியோவாக நான் இனிமேல் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா முன்னாடி இருந்த வீடியோலாம் நிறையா டெலிட் ஆகி அதான் மொபைலோட போயிடுது ஃபுல்லாகவே. அதனால இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாலு வண்டி இப்போ எடுத்து கொடுத்தது இருக்கும். முன்னாடி அதை பதிவீட போட்டிருப்பேன். ஒன்றும் லோடு ஏறுறதெல்லாம் இருக்குது, அதையும் ப்ராப்பராக எடுத்து போடுறேன். நம்மளோட வாங்கின கஸ்டமரோட வீடியோவும் சேர்த்து இனிமேல் தான் போடுவேன். புதுசாக வண்டி வீடியோலாம் போடுவேன்னு பார்த்தீங்கன்னா அப்படி வராதுங்க. நீங்கள் கேட்குற வண்டிக்கு உங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் வரும், வீடியோஸ் வரும். அதே போல் நல்லதாக எடுத்து கொடுக்குறேன்ற அந்த ரிவ்யூ தான் போடுவேன். ஏன்னா வீடியோ போட்டு தான் நம்ம இங்கே வந்து நல்ல கார் தொழில் பிஸ்னஸ் வருதுன்னு கிடையாது. ஏன்னா அங்கே வீடியோ போடுற இடத்துலயே வண்டி ஒழுங்காக இருக்கிறது கிடையாது. அதனால நான் இங்கே பார்த்துட்டு இந்த யூடியூப்ல அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு முக்கால்வாசி பேர் வராதிங்க. ஏன்னா வண்டி பார்க்கறது தூரத்தில் அழகாக இருந்தாலும் உள்ள சில வேலைகள் இருக்கிறது செய்து. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு கஸ்டமர்கிட்ட எடுக்கக்குள்ள ஜென்யூனாக இருக்கும். நம்மளும் வந்து வண்டியை பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணுறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ எல்லாமே தெரியும். முன்னாடி கூட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான், இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சர்வீஸ் பண்ணுறதுலேருந்து இன்ஜினை தொட்டாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஏகப்பட்ட வண்டி நம்மள தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளே இங்கே வந்து எல்லாமே டிரைவ் பண்ணிட்டு எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால ஒரு மெக்கானிக் தான் எனக்கு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வண்டியை பார்த்தாலே இது என்ன ப்ராப்ளம், இது இந்த இதுன்னு கரெக்டாக அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருவேன். ஏறி உட்காந்து ஒரு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணாலே தெரிஞ்சிடும் எனக்கு வண்டி கண்டிஷனு. அதனால் நீங்கள் அச்சப்பட தேவையில்ல. கண்டிப்பான ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பார்த்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எடுத்து கொடுப்பேன். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து வீடியோ இனிமேல் வரும். ஓகே, நன்றி.